சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அடியேன் பேர் வந்து சுந்தர மகாலிங்கம். நான் கடந்த ஒரு 40 வருடங்களாக கோயிலில் திருப்பணி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். திருப்பணினா நான் பூஜை வைக்கிறது. இது ரொம்ப மோசமான நிலைமையில முள்ளுச்செடியெல்லாம் முளைச்சி பூஜை புனஸ்காரம் இல்லாமல் பிராமணர்கள் இடம்பெயர்ந்து ஒரு 40, 50, 60 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ இந்த பணியை வந்து என்னால் முடிஞ்ச உதவி பண்ணி சாமிக்கு தீபம் ஏற்றுறது, சுத்தம் பண்ணுறது இப்படி மாதிரி இருந்தது. இப்போ ஒரு கடந்த 20 வருடங்களாக பிரதோஷ பூஜை, அன்னாபிஷேகம் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கோயிலுக்கு வருமானம்னு பார்த்தீங்கன்னா வருமானம் ஒன்றும் இல்லை. இப்போ நம்மளால் என்னால் அடியேன் முடிஞ்சதை எங்களுக்குள்ள வசூல் பண்ணி 5 ரூபா 10 ரூபா வாங்கி சாமி செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ நம்ம கோயிலுடைய நிலவரம் என்ன பார்த்தீங்கன்னா தீப ஒரு கால பட்சத்தில் கோயில் இருக்குது. மதுரையிலேருந்து 35 கிலோமீட்டரில் கள்ளிக்குடி ஈஸ்வரன் கோயில் அப்படின்றது நம்ம திருமங்கலத்துக்கு அருகே விருதுநகர் நெடுஞ்சாலையில் இருக்குது. இது ரொம்ப பழமையான கோயில், ஒரு 850 வருஷம் பழமையான கோயில். பிற்கால பாண்டிகளாக கட்டப்பட்டது. இப்போ கோயில் வந்து கவர்மெண்ட்டு தொழில்துறை கண்ட்ரோலில் இருக்குது. கோயில் திருப்பணிக்காக கவர்மெண்ட்டும் நம்ம கிராம மக்களும் அரண்பணி சேர்ந்து பணி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் நிதி பற்றாக்குறையாக தான் இருக்கிறது. அதனால் இன்னும் பைரவர் சன்னதி, முருகன், விநாயகருக்கெல்லாம் சன்னதி கட்ட வேண்டியிருக்கு. பொருளாதாரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறனால பணி கொஞ்சம் ஸ்லோவாக போய்கிட்டு இருக்கு. இதை பார்க்கக்கூடிய அனைத்து அடியார் பெருமக்களும் வந்து கொஞ்சம் உதவி செய்தால் பெரும் புண்ணியமாக இருக்கும். இது ஊர் வந்து முன்னால் வந்து கல்வி மாநகரம் அப்படின்றது, கல்விக்குடி அப்படின்றது இன்றைக்கி அது மருகி கள்ளிக்குடின்னு இருக்குது. அதனால் வரலாற்று சிறப்புமிக்க ஊர். நீங்கள் வந்து கோயிலை பார்க்கலாம். கோயில் திருப்பணி நடந்துக்கிட்டு இருக்குது. உதவி செஞ்சால் ரொம்ப பெரும் புண்ணியமாக இருக்கும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.